அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ரெண்டல் இன்கம் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. நாலு பெட்ரூம்ஸ் உள்ள வீடு, சிங்கிள் பிஹெச்கேவா தனித்தனியாக நாலு இருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் கிணத்துக்கடவு ஏரியாவில் இருக்குது. மொத்தமாக ஏழேகால் சென்ட்டில் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வடக்கு கிழக்கு பார்த்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு கட்டி அஞ்சு வருஷம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் டிடிசிபி அப்ரூவல் இருக்குது. இந்த வீடு வந்து ஐடி பார்க்குக்கு பக்கத்துலேயும் எல்ஜிக்கு பக்கத்துலேயும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பேங்க் லோன் வந்து எலிஜிபிள். மாதம் இருபத்தி அஞ்சாயிரம் பக்கம் ரெண்டல் இன்கம் வருது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் எழுப்பி கேட் போட்டிருக்காங்க. தண்ணி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. இந்த வீட்டோட விலை வந்து எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீடு யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.